வெப்பம், வெயில், மழை இதுலேருந்து தவிர்க்கிறதுக்கான வீடு.
ஆமாம் ஆமாம்.
சரிங்களா? அப்போ அதுக்கு எந்த நேரத்துலையுமே இந்த இடம் வந்து கூலிங்காக தான் இருக்கும். அதாவது கதகதப்பான ஒரு சூழலாக தான் இருக்கும். ஃபேன் கிடையாது.
ஓகே.
லைட்டு பாருங்கள், கண்ணாடி இதில் நேச்சுரல் லைட்டாகவே இருக்குது. நீர், நெருப்பு, காற்று இந்த மூணு சமநிலையில் இருக்கும் பொழுது ஒரு உயிர் உருவாகுது. இப்போ இந்த சூற்றில் பார்த்துட்டிங்கன்னா இது சுண்ணாம்பு தான் அடிச்சிருக்கிறோம், மண்ணு பூச்சி தான் பூசியிருக்கிறோம். இதுக்குள்ளே வந்து காற்று உள்வாங்கும். சரிங்களா? காற்று உள்ளே போனாவே நீரும் இருக்கும்.
ஏன் இப்போ முதல்ல நீங்கள் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? எதுக்காக ஃபஸ்ட்டு இந்த வாழ்வியலுக்குள்ளே வந்தீங்க? எப்போது வந்து இதை ஸ்டார்ட் பண்ணீங்க இந்த மாதிரி வாழ்வியல்?
இந்த நான் பார்த்துட்டோம்னா இது நான் சிறு வயதில் இதே மாற வாழ்க்கை தான் வாழ்ந்திருக்கேன். அப்போ நாம் பெங்களூரில் ஒரு 15 ஆண்டுகளாக வேலை செஞ்சிட்ருக்கும் பொழுது மறுபடியும் எனக்கு இந்த வாழ்க்கையை வாழ்கிறதுக்கான ஒரு விருப்பம் ஏற்பட்டுச்சு. அதனால் அதை நோக்கி பயணிக்கும் பொழுது தான் இந்த வாழ்க்கைக்கு முன்னெடுப்பிற்கான ஒரு காரணம்.
சரிங்க. பெங்களூரில் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
நான் ரிசர்ச் அனலிஸ்ட்டாக இருந்தேங்க.
ஓகே
அங்கே ஒரு 15 ஆண்டுகளாக இருந்தேன்.
ஓகே.
அங்கே இருக்கும்போது பொதுவாக எல்லாத்துக்குமே அவங்க பிறந்த இடத்துக்கு மேலே ஒரு ஈர்ப்பு இருக்கும், ஒரு அதை சார்ந்த ஒரு தேடல் இருக்குது. அப்போ அதை நோக்கி பயணிக்கும் பொழுது எனக்கு இந்த வாழ்வியல் நானாக இந்த நிலம் வாங்கி அங்கே தயாரான இந்த வாழ்வியலுக்கு.
ம். சரிங்க ஐயா. இப்போ நீங்கள் அங்கே வந்து ஒரு வருமானத்தை சம்பாரிச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ இதுக்குள்ளே வந்தவொடனே இப்போ உங்கள் ரிலேட்டிவ்ஸாக இருக்கலாம், உங்கள் ஃபேமிலிஸ் இருக்கலாம், இப்போ அவங்களாம் வந்து உங்களை எப்படி வந்து பார்த்தாங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்? ஏன்னா நல்ல வேலையில் இருந்திருக்கீங்க, கை நிறைய சம்பளம். அதை விட்டுட்டு இங்கே வந்தோடனே அவங்க என்ன சொன்னாங்க? உங்கள் மனநிலை எப்படி இருந்துச்சு?
அதாவது இதுக்கு வந்து ஒரு அடிப்படை புரிதல் வேணுங்க. அதாவது இப்போ நாம் இதே கேள்வி நான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்கும் பொழுது நீங்கள் கேட்டதுக்கான பதில் அந்த அதுக்கான இதில் கிடைக்கும். இப்போது நாம் வந்து இன்பமாக வாழ்கிறதுக்கு தானே வந்திருக்கோம் இல்லைங்களா? அப்போ நம்ம அந்த இன்பமாக வாழ்கிற இதில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம வெறும் பொருள் ஈட்டுறதுக்காக ஓடிட்டே இருக்கோம். ஆனால் அங்கே வந்து வாழ்கிறதில்ல. புரியுதுங்களா? பொருள் ஈட்டிகிட்டே தான் இருக்கிறோம். அப்போ என்னென்னா எதுக்காக நம்ம பொருள் ஈட்டுறோம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா நீங்களே சொல்லுங்கள், எது எதுக்கு நம்ம இப்போ நீங்கள் ஏர்ன் பண்ணணுங்கிறீங்க, எது எதுக்கெல்லாம் வந்து நீங்கள் செலவு பண்ணிகிட்ருக்கீங்க?
நல்லா சந்தோஷமாக இருக்கணும். இருக்க இடம், உடுக்க உடை, படுக்க இடம், அந்த மாதிரி ஒரு பழமொழியே சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம், இருக்க இடம், உடுக்க உடை, ஆமாம், இந்த மூணு அமைஞ்சால் போதும் அப்படிங்கிறோம்.
உண்ண உணவு, படுக்க இடம்.
அது எனக்கு அமையுதே.
ஆமாம்.
நான் மற்றவங்களோட கருத்துக்குள்ளே போகும்பொழுது, மற்றவங்களுக்காக வாழும் பொழுது ஏன் இன்பத்தை தொலைக்கிறேன்? இப்போ ஏன் இன்பம் முக்கியமாக, ஏன் இன்பமான வாழ்வியல் முக்கியமாக, என்னோடய உடல் சார்ந்த விஷயம், இல்லை உணவு சார்ந்த விஷயம், உடைகள் சார்ந்த விஷயம், இதெல்லாம் எனக்கு என்ன பொருத்தமாக அதை நான் பண்ணிக்கிறேன். மற்றவங்களுக்காக பண்ணும்பொழுது இப்போ எனக்கு அதிகமான சம்பாதிக்க வேண்டிய சூழல் ஏற்படுது.
ஓகே. ஏன்னா இப்போ இந்த காலத்தில் வந்து நிறைய பேர் இப்போ மொபைல் யூஸ் பண்ணுறது, சினிமா போகிறது, ஸோ அந்த மாதிரி நிறைய இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி <laughs> நிறைய இருக்குது.
ஏங்க
அப்படின்றப்போ உங்கள் மைண்ட் செட் மட்டும் எப்படி இதை நோக்கி வந்துச்சுன்னா அது உங்களோட இதுக்காக.
அதாவது இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இப்போ வந்து ஒரு மொபைலோ ஒரு டிவியோ அது வந்து நீங்கள் பார்க்கும்பொழுது அதில் என்ன காட்சிகள் பார்க்குறீங்க? அதில் ஒரு மலையை பார்க்குறீங்க, ஒரு அருவியை பார்க்குறீங்க, ஒரு வாழ்வியலை பார்க்குறீங்க. அதை நான் நேரடியாக பார்த்துக்கிறேனே, நேரடியாக பார்த்து இன்பமாக இருந்துக்கிறேன். மலை இருக்குது, எனக்கான வாழ்வியல் இருக்குது.
சரிங்க ஐயா.
சரிங்க, வாழ்கிறேங்க.
ஒரு இயற்கையான சூழல்லையும் வாழ்கிறீங்க. சரிங்க. இப்போ உங்கள் நண்பர்கள் அவங்களாம் எப்படி இதை நினைக்கிறாங்க நீங்கள் இங்கே வந்து வாழ்கிறப்போ?
ம். இங்கே வந்து வாழ்கிறது ஆமாம், அவங்களுக்குமே வந்து ஆரம்பத்தில் ஒரு புதிராகத்தான் இருந்துச்சு.
ஓகே.
அப்புறம் இங்கே இந்த மாதிரி ஒரு சூழல் அமையும் பொழுது, அதில் முக்கியமாக பார்க்கும்போது இந்த கொரோனா காலகட்டம்.
ஆமாம். ஓ, அப்போ தான் நீங்கள் வந்தீங்களா இங்கே?
கொரோனா காலகட்டத்தில் அதுக்கு முன்னாடி தயார், நான் 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த வாழ்வியலுக்கு தயாராகியாச்சு.
ஓகே
அது எங்கேருந்து ஆரம்பிக்கிறது, எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல, அவ்வளோதான்.
ஓகே
அது படிப்படியாக நான் இது சார்ந்து தேடல் இருக்கும் பொழுது, அப்போ நிலத்துல இருந்தால் நம்ம வாழ்வியல் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிலம் சார்ந்த வாழ்வியலுக்கு வேண்டியதான் இந்த நிலம் வந்து வாங்குகிறோம். வாங்கி இங்கே இந்த காட்டில் இருக்கிற கல் மண்ணுகளை கட்டிக்கிறோம். வீடு கல் மண்ணுகளை எடுத்து வீடு கட்டிக்கிட்டோம்.
ஓகே
அப்புறம் இந்த எங்களுக்கான நீர் தேவையோ அந்த கூரை நீர்லேருந்தே மழை நீர் சேகரித்து எங்கள் வாழ்வியலுக்கும் மற்ற காய்கறி செடிகளுக்கும் அதையே பயன்படுத்திக்கிறோம்.
ஓகே ஓகே. இப்போ நிலம் வந்து நீங்கள் எத்தனை ஏக்கர் வாங்கியிருக்கீங்க?
நிலம் பார்த்துட்டிங்கன்னா இப்போ வந்து 4.5 ஏக்கர் வாங்கியிருக்குங்க.
ஓகே. இப்போ வீடு எல்லாமே நீங்கள் மண் வீடு தான் கட்டிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரி, அதையும் காமிக்க முடியுமா?
காமிக்கலாம்.
எதனால் மண் வீடு கட்டினீங்க?
முதல் தேவை என்ன, எனக்கு பெரிய கட்டடமெல்லாம் கட்டுறதுக்கு எனக்கு பணம் கிடையாது. இருக்கிற இதெல்லாம் வந்து நிலம் வாங்குறதுக்கே சரியாக போச்சு. அப்போது காட்டில் இருக்கிற கல் மண்ணுகளை எடுத்து வீடை கட்டிக்கிட்டோம்.
ஓகே
காடு சுத்தமாச்சு. அதே நேரத்தில் வீடு உருவாயிடுச்சு. மண் வீடு ஏன் கட்டினீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க இல்லையா? அப்போ அது பார்த்தோன்னா இயல்பாகவே ஒரு நிலத்துக்கு ஓட பொருந்தி இருக்கிறது மண் வீடு தான். அந்த நிலத்தில் இருக்கிற கல் மண்ணுகளே எடுத்து நம்ம வீடு கட்டும்போது அது நிலத்தோட இணைஞ்சிருக்கு. இதை வேற ஒரு பக்கம் இருக்கிற கல் சிமெண்ட்டோ அதையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே கட்டும் பொழுது அது பொருத்தமற்றதாகிடுது. அப்போ உயிருள்ள வீடு அப்படின்னு பார்க்கும் பொழுது மண் வீடு தான்.
ஓகே. இப்போ மண் வீடுன்றது இந்த காலகட்டத்தில் ஒரு ஊருக்கு ஒன்று இருக்கிறதே அரிதாக இருக்குது. ஸோ அப்போ இதை கட்டினா, இதில் கட்டி இதில் வாழ்கிறப்ப என்னென்ன நன்மைகள்லாம் நமக்கு கிடைக்கும், அதை பற்றி கூற முடியுமா?
முதல் பார்த்துட்டிங்கன்னா இப்போ தரையை பார்த்துட்டிங்கன்னா என்ன போட்டிருக்குறோங்க, மண் போட்டு தான் அப்படியே சுற்றி இது பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா? அப்போ இது இந்த மண்ணோட தொடர்ச்சி இந்த காலுக்கு வந்து நமக்கு இருக்கணும், அந்த நிலத்தோட தொடர்ச்சி. அப்போ நமக்கு இருக்கிற ஐம்பூதங்கள் வந்து சமநிலையாக இருக்கும். சரிங்களா? இது வந்து முதல் அம்மாவுக்கும் கூட வந்து முதல்ல இருந்த வீட்டில் வந்து மூட்டு வலி இதெல்லாம் இருந்தது. இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு பிற்பாடு எங்களுக்கு மூட்டு வலி எதுவும் கிடையாது.
ஓ,
அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா உயிருள்ள வீடு அப்படின்னா இந்த மண் வீடு தான் உயிருள்ள வீடு. நீர், நெருப்பு, காற்று இந்த மூணு சமநிலையில் இருக்கும் பொழுது ஒரு உயிர் உருவாகுது. இப்போ இந்த சூற்றில் பார்த்துட்டிங்கன்னா இது சுண்ணாம்பு தான் அடிச்சிருக்கிறோம், மண்ணு பூச்சி தான் பூசியிருக்கிறோம். இதுக்குள்ளே வந்து காற்று உள்வாங்கும். சரிங்களா? காற்று உள்ளே போனாவே நீரும் இருக்கும். அப்போ நீர், வெப்பம், காற்று இந்த மூணு சமநிலை இருக்கும்போது இது உயிருள்ள சுவராக இருக்குது. இதே வந்து ஒரு சிமெண்ட் பேக்கிங் பண்ணிட்டோம்னா மூக்கில் பஞ்சடிச்ச மாதிரி அது சுவாசிக்க முடியுமா?
முடியாது.
அப்போ அந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு வித்தியாசம் இருக்குங்க இல்லையா?
ம்.
சரிங்களா? இப்போ வெளியில் எத்தனை வெயில் அடிக்குது, வாங்க இப்போ வீட்டுக்குள்ளே வாங்க, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க.
இப்போ இங்கே கீழே நம்ம காலை வைக்கிறப்பவே ஒரு கூலிங் கிடைக்குது நமக்கு, காலில் ஜில்லுன்னு இருக்குது.
ஆ ஆ ஆ அப்போ பாருங்கள், மண் தரை சாணி போட்டு மழுகி இருக்குது.
ஓகே.
அப்போ இது பாருங்க எந்த மாதிரி ஒரு சூழல். இப்போ காற்றோட்டம் இருக்குங்களா?
ஆ, காற்று வருது தெரியுது.
சரிங்களா? அப்போ காற்று வருது. அப்போ இந்த காற்று இருக்கும்போது எனக்கு எதுக்கு ஃபேனுன்னு கேட்குறேன்.
ஓ ஓ, இங்கே ஃபேன் எதுவுமே கிடையாது.
ஃபேன் கிடையாது.
ஓகே.
லைட்டு பாருங்கள், கண்ணாடி இதில் நேச்சுரல் லைட்டாகவே இருக்குது.
ஓ, லைட்டுமே கிடையாது.
ஆமாம்.
இரவில் எப்படி ஐயா சமாளிக்கிறீங்க?
இரவுங்கிறது தூங்குறதுக்கு தானே, தூங்குறதுக்கு எதுக்கு லைட்டு? சரிங்களா?
ஓ,
அப்புறம் நம்ம எல்லாரும் நினைக்கிற இரவுங்கிறது இருட்டு, கண்ணுக்கு தெரிய கண்ணு வந்து தெரியாது அப்படிங்கிற மாதிரி. அப்படி இல்லை, இரவுக்குன்னு ஒரு வெளிச்சம் இருக்குது. இப்போ அந்த இரவோட வெளிச்சத்தை தொலைச்சதுனால தான் இப்போ வந்து மொத்தமாகவே குருடாயிட்டோம். சரிங்களா?
சரிங்க. இப்போ வெளிச்சத்துக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி அந்த ஹோல் வந்து விட்டுருக்கீங்க ஓட்டில், அது வந்து ஓடாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஓடுதா, கண்ணாடி ஓடுது.
ஓகே. இது வந்து இந்த பனைமரமா இது நடுவில்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது வந்து ஊஞ்சலுக்காக வச்சுருக்கீங்களா தூணு மேலே?
ஆமாம் ஆமாம், ஊஞ்சலுக்கு இந்த சைடு ஊஞ்சல் இருக்கு பாருங்க.
ஓகே.
கீழே மண்.
ஆமாம் ஆமாம்.
ஐயா இது என்னதுங்க ஐயா பார்க்குறோம்?
இது வந்து தானிய களஞ்சியம், இங்கே குதிர்னு சொல்லுவோம். இதில் இப்போ வந்து நாங்கள் நெல் போட்டு வச்சுருக்குறோம். இங்கே தேவையான அளவுக்கு நெல் இங்கிருந்து எடுத்துக்குவோம். இதில் போடுறது, இதில் வந்து எடுக்கிறது, இதில் திறந்து இதில் போடுவோம்.
ஓகே.
இதில் போடுறது
இப்போ இது விவசாயம் பண்ணுறதுக்கான நெல்லா, இது சாப்பிட்றதுக்கான?
சாப்பிட்றதுக்கான நெல் தான்.
இது நீங்கள் நார்மலாக ஒரு பிளாஸ்டிக் பாத்திரத்துலேயே வைக்கலாமே, ஏன் இவ்வளோ பெரிய இது ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க?
இதுதான் விதை சேமிப்பு, விதை நேர்த்திக்கான ஒரு கெடாமல் இருக்குங்க,
ஓ, இதில் போட்டால் கெடாதுங்களா?
கெடாது.
இது எப்படி தயார் பண்ணீங்க?
இது இங்கே நாங்கள் வந்து குயவு வந்து இங்கே பண்ணுறோம்.
ஓகே
அந்த நாங்கள் வந்து நாங்களே இதை வந்து பண்ணது தான் எங்களோட.
ஓகே. இது மண்ணுங்களா இது இல்லை களிமண்?
ஆமாம், களிமண்ணில் தான் இது பண்ணியிருக்கோம்.
ஓகே. எவ்வளோ நாள் கெடாமல் இருக்கும் இதில் போட்டால் தானியங்கள்?
இந்த இதை எடுத்து பாருங்கள், இதில் பாருங்கள், அதில் நெல் இருக்குது.
ஓகே.
அங்கே வேணால் கொண்டு போய்ங்க பாருங்கள்.
இல்லை தானியம் எவ்வளோ நாள் கெடாமல் இருக்குங்க ஐயா இதில்?
தானியம் பார்த்துட்டிங்கன்னா இத்தனை இதை இதில் வச்சுருக்கும்போது இதே ஒரு பிளாஸ்டிக் பாத்திரத்துலேயோ வேறு எதுலேயோ போடும்போது வெப்பம் அதிகமாகிடும். வெப்பம் அதிகமான என்ன ஆகுங்க, அது வந்து பூச்சி பிடிச்சிக்கு இல்லைன்னா ஏதோ ஒன்று இது போயிடும்.
உள்ளே ஒரு மாதிரி.
ஆனால் இதில் இருக்கும் பொழுது என்னென்னா, நான் சொன்னால ஏற்கனவே நீர் நெருப்பு காற்று சமநிலையில் இருக்கும்போது இதை சரியாக வச்சுக்கும். ஸோ அப்போ நீண்ட நாள் வச்சுருக்கலாம். இவ்வளோ நாள் அப்படிங்கிறத விட நாம் வந்து இது இந்த விதைக்குரிய காலம் எவ்வளோ இருக்கோ அந்த வரைக்குமே நம்ம இதில் சேமிச்சுக்கலாம். இதே போல தான் நாங்கள் விளக்கெண்ணையுமே காய்ச்சி இந்த மாதிரி பானையில் ஊற்றி வச்சுக்கிறோம்.
ஓகே, அது சரிங்க, அது பிறகு பார்க்கலாங்க ஐயா.
அப்படி ஊற்றி வச்சுக்கும்போது அது அதனோட வீரியம் வந்து
இப்போ இந்த வீடு கட்டுறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆச்சு, எவ்வளோ பணம் செலவாச்சு?
அதாவது எவ்வளோ செலவாச்சு அப்படின்னா எனக்கு அது சொல்ல தெரியலிங்க.
ம்.
ஏன்னா இது முழுக்க எங்களோட உழைப்பு, அப்புறம் வந்து காட்டில் இருக்கிற கல் மண்ணுகளை எடுத்துருக்குறோம்.
ஓகே ஓகே
இதில் செலவுகள் எதுன்னு எனக்கு தெரியாதே,
ஓகே ஓகே.
சரிங்களா? அப்போது முழுசாக என்னால் சொல்ல முடியல. ஆனாலுமே வந்து இதை கட்டாததுக்கு வந்து எத்தனை நாட்கள் அப்படின்னா கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள் ஆச்சு.
5 வருஷம் ஆச்சு.
5 வருஷமாக கட்டிட்டு இருக்கிறோம்.
ஓ,
வாழ்ந்துட்டே இந்த வீட்டை கட்டியிருக்கோம்.
Okay okay.
படிப்படியாக முதல்ல கூரை அமைச்சுக்கிட்டு அப்புறம் சுற்றி வந்து சுவர் படிப்படியாக வச்சு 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 தான் மேலே வந்து.
ம். ஓகே. இப்போ இங்கே ஹோல்லாம் நம்ம விட்டுருக்கோம். மழை டைமில் என்ன பண்ணுவீங்க? இப்போ வெளிச்சத்துக்காக நீங்கள் விட்டுருக்கீங்க.
இல்லை, அது ஹோல், அது கண்ணாடி.
கண்ணாடியா அது?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Okay okay.
அதனால் அது இருக்கு.
மழை பெஞ்சா உள்ளே வராது.
ம் வராது.
ஓகே. இப்போ நார்மலாக இருக்க மெத்த வீடுலேயே பாம்பு பூச்சி அதெல்லாம் வருது. இப்போ உங்களுக்கு அந்த மாதிரியான தொல்லைகள் எதனா இங்கே வந்திருக்கா? ஏன்னா ஒரு காட்டுக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்கீங்க, மண் வீடுன்றப்போ அது சார்ந்து இப்போ பாம்புகள் பூச்சிகள் அந்த மாதிரி எதனா வந்திருக்கா?
இப்போ வந்து விஷ ஜந்துக்கள் எல்லாம் வீட்டுக்குள்ளே வந்தால் என்ன ஆகுதுன்னு நீங்கள் கேட்டீங்க இல்லையா? அதாவது பார்த்துட்டிங்கன்னா இப்போ நாங்கள் சாணி போட்டு மழுவி இருக்கிறோம். இப்போ இதே வந்து ஒரு விஷ ஜந்துக்களை வெளியேற்றக்கூடியதோ வாரம் 2 முறை வந்து நாங்கள் சாம்பார் தூவம் போடுவோம். அப்போ இதெல்லாம் பண்ணும் பொழுது விளக்கெண்ணெய் தீபம் ஆமாம், விளக்கெண்ணெய் தீபம் ஏற்றி வைக்கிறோங்க இல்லையா, அதுவுமே வந்து எங்களை வந்து வெளியேற்றும்.
இது வரைக்கும் அப்போ உங்களுக்கு விஷ ஜந்துக்கள் எதுவும் வந்ததில்லை?
இல்லை வருங்க. நம்ம தான் அதாவது என்ன சொல்கிறதுன்னா, ஒரு உயிருள்ள உடம்புக்கு சாப்பாடு எடுத்து தானே தீரணும். அதே மாதிரி நான் இது உயிருள்ள வீடு, அப்போ இதுக்கு பராமரிப்புங்கிறது தேவை. அப்போ அந்த பராமரிப்பு தான் சுண்ணாம்பு பூசுறது, சாணி போட்டு மெழுவுறது, சாம்பிராணி போடுறது, ஊதுபத்தி பற்ற வைக்கிறது, இதெல்லாமே வந்து விஷ ஜந்துக்களை வெளியேற்றக்கூடியது. புரியுதுங்களா? இதுதான் பாரம்பரியமாக இருந்திருக்கு.
Okay okay.
நீங்கள் வந்து டைல்ஸ் வீட்லேயோ மார்பிள்ஸ் வீட்லேயோ நீங்கள் கப்பூரம் பற்ற வைக்கணுங்கிற அவசியம் இல்லை, ஊதுபத்தி பற்ற வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் இந்த மண் வீட்டில் தேவை. அது வெறும் வந்து என்ன சொல்கிறது, மத நம்பிக்கையே சொல்லி மூட நம்பிக்கைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இது அடிப்படை, இந்த மாதிரி வீட்டுக்கு இது தேவை. சரிங்களா? அப்போ இந்த விஷயங்கள் இயல்பாக நடந்திருக்குது. நம்ம இங்கே ஏதோ ஒரு விஷயத்தை கட் பண்ணாலும் இந்த வீடு நமக்கு பொருந்தாமல் போயிடும். இல்லை நான் வந்து இப்போ டைல்ஸ் வீடோ மார்பிள்ஸ் வீடோ அப்படி இருக்கும் பொழுது, சிமெண்ட் வீடோ இருக்கும்போது அதுக்கு இன்னும் பராமரிப்பு தேவையில்லையே, இல்லைங்களா? உயிரற்ற உடம்புக்கு ஏதாவது பராமரிப்பு பண்ணணுமா, உணவு எடுத்துக்கணுமா?
இல்லை இல்லை,
இல்லைங்களா? அப்போ உயிருள்ள வீடுக்கு நம்ம பராமரிப்பு தேவை. இந்த பராமரிப்புக்கு பயந்துட்டு தான் என்ன பண்ணுறாங்க, காரை போடுறது, டைல்ஸ் போடுறது, மார்பிள்ஸ் போடும்போது. அப்போ இப்படி பண்ண பண்ண என்ன ஆகுதுன்னா, நம்ம இந்த இயற்கையை விட்டு விலகுறோம். இப்போ உங்கள் பாதம் முழுக்க வந்து இந்த நிலத்துல படுது. அப்போ இது வந்து அப்சர்வ் பண்ணும் உங்களோட பாடியை. சரிங்களா? ஆனால் நீங்கள் எங்கே வீட்டுக்குள்ளேயே செருப்போட்டுல நடக்கிறீங்க, அப்புறம் எப்படி உங்களை அப்சர்வ் பண்ணும்? சரிங்களா? நமக்கு உண்மையாலுமே நமக்கு அடிப்படையை நமக்கு பெரும்பாலான நோய்களுக்கு காரணம் நாம் இருக்கும் வீடு தான்.
ஏன்னா அங்கே தான் அதிக நேரம் நம்ம செலவெடுக்கிறோம்.
ம் ஆமாம்.
ஓகே,
அப்போ அந்த இங்கே எனக்கு இங்கே பார்த்துட்டோன்னா இயல்பாகவே நாங்கள் இது வாழ்கிறோம். அதனால் எங்களுக்கு இந்த சில விஷயங்கள் எல்லாம் சாணி போட்டு மெழுகிறது, சுண்ணாம்பு அடிக்கிறது, ஊதுபத்தி, கற்பூரம் இதெல்லாமே வந்து தொடர்ந்து பயன்படுத்திட்டு இருக்கனால, தீபம், விளக்கெண்ணெய் தீபம் இதெல்லாமே வந்து எங்களை இந்த விஷ ஜந்துக்களிலிருந்து அப்பாற்படுத்தும்.
சரிங்க. அப்போ உங்களுக்கு இதுலேருந்து நிறைய நன்மைகளும் கிடைக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே, நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ மூட்டு வலிகளாக இருக்கட்டும், இப்போ நம்ம உடல் சம்மந்தமாக வந்து நிறைய நன்மைகள் கிடைக்குது உங்களுக்கு.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே, இப்போ இது சம்மந்தமாக உங்களுக்கு நோய் எதனா வந்து அட்டாக் ஆகிருக்குங்களா?
ம்
உங்களுக்கு இயல்பாக வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் குறைஞ்சிருக்கா இந்த மண் வீட்டில் வாழ்ந்ததுக்கப்புறம்?
ஆமாம் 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 ஆமாம். இப்போ வேறு பாருங்க, இப்போ அதுக்கு எவ்வளோ செலவு பண்ணுவீங்க?
அதுக்கு மாதத்துக்கு நம்ம அளவே கிடையாது, வரக்கூடிய நோயை பொறுத்து தான்.
அளவே கிடையாது. அதனால தான் அளவில்லாமல் சம்பாதிக்க வேண்டிய ஒரு சூழல். புரிஞ்சுதுங்களா? நீங்கள் முதல்ல கேட்ட கேள்விக்கு எங்கள் எவ்வளோங்க சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு.
ஓகே, ஆமாம். இப்போ எப்படி கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன்.
செலவுகளை குறைச்சிக்கிறோம்.
ஓகே ஓகே. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்தில் இருக்கோம். இந்த ஆண்டில் இந்த மாதத்தில் தான் வந்து இந்த மாதமும் அடுத்த மாதம் தான் ரொம்ப அதிக வெப்பமாக இருக்கும். ஸோ நம்ம மண் வீட்டுக்கு வெளியிலேருந்து வரப்போ நான் வந்து சென்னையிலேருந்து ட்ராவல் பண்ணி வந்தேன். எனக்கு அவ்வளோ வேர்வை வந்து வந்துச்சு. ஆனால் இதுக்குள்ளே வந்த அப்புறம் எனக்கு கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. உங்களுக்கு இன்னமுமே வேர்வை வரல. அதை பற்றி எப்படி
அதாங்க, இப்போ வீடுங்கிறது எதுக்கு? புறச்சூழலிருந்து நம்ம புறச்சூழல்களான வெப்பம், வெயில், மழை இதிலிருந்து தவிர்க்கிறது தானே வீடு.
ஆ. ஆமா, ஆமா.
சரிங்களா? அப்போ அதுக்கு எந்த நேரத்துலையுமே இந்த இடம் வந்து கூலிங்காக தான் இருக்கும். அதாவது கதகதப்பான ஒரு சூழலாக தான் இருக்கும். சரிங்களா? இதுக்கு வந்து ஏசி போடணுங்கிறது இல்லை. இப்போ எவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குது. சரிங்களா?
ஆமா.
அப்போ இந்த இவ்வளோ நல்ல வெயில் காலங்களையுமே இது வந்து இடம் வந்து கதகதப்பாகவும் குளிர்ச்சியாகவும் இருக்குது. அதே மாதிரி தான் மழை காலத்துலேயுமே வெளியில் பயங்கரமாக குளிர் அடித்தாலும், குளிர்காலத்தில் குளிர் அடித்தாலும் உள்ளே வந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு கதகதப்பாக உங்களுக்கு இதாக இருக்குது, குளிராது.
ஓ! ஓ! உள்ள குளிராது அப்போ. ஓ! நார்மல் டெம்பரேச்சர் தான்.
ஆமாம், நார்மல் டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணி இதுக்கு தான் அந்தந்த நிலத்துல இருக்கிற கல் மண்ணுகளை எடுத்து கட்டணும்.
ஓ! ஓ!
புரியுதுங்களா?
ஓகே.
அப்போ ஒரு தொடர்ச்சி இருக்கும் நிலத்துக்கு இதுக்கு, அது தன்னைத்தானே தகவமைச்சுக்கும்.
இப்ப இந்த கிளைமேட் வந்து இப்ப எவ்வளோ காசு குடுத்தாலும் கிடைக்காது.
ஆமாம்.
இந்த நேச்சுரலா கிடைக்கிறது.
இப்போ நீங்களே சொன்னீங்க, நாங்கள் ஏசியில் தான் இருக்கோம்.
ஆமா.
இப்போ ஏசியில் இருக்கிறனால தான் உங்களுக்கு இவ்வளோ வேர்த்து கொட்டுது.
ஆமா.
நான் இங்கேயே இருக்கிறனால எனக்கு இல்லை.
இல்ல.
அப்போ உங்கள் உடம்பு வந்து ஏசிலேயே தான் இருக்குது. அப்போ இன்னொன்று நம்பி தானே இருக்கீங்க
ஆமா.
இல்லைங்களா? எப்போ வேணாலும் இந்த மின்சாரம் மட்டும் போயிடலாம். எப்போ வேணாலும் நீங்கள் உங்களுக்கு ஏசி கொடுக்குற அந்த கருவி இல்லாமல் போயிடலாம்.
அதெல்லாம் தாண்டி நம்ம உடம்புக்கும், இந்த நேச்சுரலுக்கும் ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு வாழ்வியல் இது.
ஆமாம். இப்போ உங்களுக்கு இங்கே வந்தோடனே இவ்வளோ வேர்க்குதுங்க இல்லையா?
ஆமா.
உண்மையாலுமே உங்களுக்கு இருந்து ஒரு பியூரிஃபிகேஷன் நடந்துட்டு இருக்கு உங்கள் உடம்புல இருந்து.
Okay, okay.
சரிங்களா? வேர்வை இப்படி வர வரத்தான் உங்களுக்கு இருக்கிற நீரெல்லாம் வெளியெடுக்கும், கெட்ட நீரெல்லாம் வெளியெடுக்கு.
ம்.
அதுக்கான வாய்ப்பு கொடுக்கணும்ல. அப்போ ஒவ்வொரு முடியுமே பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, மூச்சு விடக்கூடியது தான் இல்லைங்களா? அப்போ இதன் மூலமாக வேர்வை வெளியேறணும். இப்போ நீங்கள் அதுக்கு வேர்வே வராமல் நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, ஏசிலையுமே இதுலேயுமே இருந்ததுனால உங்களுக்கு வந்து. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த கோடை காலத்தில் இவ்வளோ வெயில் அடிக்குதே வெயில் அடிக்குதுங்கிறோம். உண்மையாலுமே நம்ம கோடை காலத்தில் வந்து நம்ம உடம்புல இருக்கிற எலும்பு தான் அந்த வெப்பத்தை சேகரித்து வைக்குது. சரிங்களா? சேகரித்து வச்சுட்டு வெப்ப காலத்தில் வெப்பத்தை சேகரிச்சுட்டு குளிர்காலத்தில் வந்து அந்த வெப்பத்தை உடம்புக்கு தேவையான வெப்பத்தை அது வெளியிடுது. இப்போ நீங்கள் கோடை காலத்தில் முழுக்க நீங்கள் ஏசியில் உட்கார்ந்ததுக்கு பிற்பாடு குளிர் காலத்திற்கு உடம்புக்கு தேவையான வெப்பத்தை எங்கேருந்து கொடுக்கு? அதனால தான் கால்சியம் குறைபாடு. அதனால தான் அங்கங்கே வந்து என்ன சொல்கிறது, எலும்புலாம் முறியுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, ஹேர் கிராக் எல்லாம் ஆகுது, சும்மா பாத்ரூம் பண்ண ஹேர் கிராக் ஆகிடுச்சு அப்படின்னு. காரணம் என்ன, இந்த வெப்பம் தேவையான வெப்பம் அந்த உடம்புல இல்லாத. இப்போ அந்த எனக்கு அதுக்கான வெப்பம் இந்த வீடு கொடுக்குதுங்க இல்லையா? எனக்கான இந்த வீடே எனக்கு ஒரு மருத்துவம் தான்.
இல்லையா? அப்போ எனக்கு உடல் நலமாக இருக்கணும், மனம் நலமாக இருக்கணும்.
கரெக்டாக சொல்கிறீங்க.
அப்படிங்கும்போது எனக்கு மனசுக்கு பொருத்தமான சூழலை அமைச்சுக்கிட்டு இந்த வாழ்க்கை முன்னெடுக்கிறேன்.
சரிங்க. இப்போ நம்ம நிற்கிறப்ப அந்த பாதத்துக்கும் இந்த மண்ணுக்கும் இப்போ ஒரு 20 நிமிஷமாக இதுக்குள்ளே இருக்கும்.
ஆமாம், தெரியுதுங்க இல்லையா?
இப்போ எனக்கு சில்னஸ் தெரியுது. ஸ்டார்டிங் வெயிலேருந்து வந்தோடனே லைட்டாக தெரிஞ்சுது, இப்போ அந்த கூலிங் தெரியுது, உணர முடியுது என்னால். சரிங்க. அப்போ மக்களும் நிறைய பேர் இதில் இந்த மாதிரி மண் வீடு கட்டினா அவங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்குமா அவங்களோட வாழ்வியலுக்கு?
கண்டிப்பாக.